நீண்ட நாளாக நீ தேடிய ஒன்று இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. ஒரு மரம் தனியாக நிற்க முடியாது. அதன் கிளைகள், இலைகள், பழங்கள் இணைந்துதான் மரம் முழுமை பெறுகிறது. அதுபோல உறவுகள் தான் வாழ்க்கைக்கு அழகை தருகின்றது. நீயும் உன்னுடைய குடும்பமும் இணைந்தால்தான் வாழ்வு முழுமை பெறும். ஒரு பெரிய ஆறு பாய்ந்தாலும் அதன் வலிமையை அதிகரிப்பது சிறிய துணை நதிகள்தான். அதுபோல நம் வாழ்வில் சிறிய உறவுகளின் பாசம்தான் நம்முடைய வலிமையை அதிகரிக்கும். ஒரு தீபம் எரிய ஒரு தீப்பொறி தேவை. அதுபோல ஒருவரின் மனம் ஒளிர உறவின் அன்பு தேவை. பாசமில்லாத வாழ்க்கை இருட்டாகிவிடும். உறவுகளை அலட்சியம் செய்யாதே. பாசம், அன்பு, நம்பிக்கை இவை மூன்றும் தான் உறவினுடைய அடித்தளம். சில சமயம் உறவுகளில் தவறான புரிதல் வரலாம். ஆனால் அதை தாண்டினால் உறவு என்னும் வலிமை கூடும். நீ தேடிய பாசம் உன்னை தேடி வந்து உனக்கு புது அர்த்தத்தை கொடுக்கும். உன் மன நிம்மதியை பெருகச் செய்யும். உன் வாழ்விற்கு தேவையான இன்பத்தை அது கொடுக்கக்கூடிய உறவாக இனி மாறிவிடும். என் அன்பு குழந்தையாகிய நீ என்னுடைய உபதேசத்தை அனுதினமும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஆறுதல் வார்த்தைகளோடு மட்டுமல்லாமல் பேரதிசயத்தையும் உடனே நிகழ்த்த வேண்டும் என்று அத்தனையையும் நான் செய்கின்றேன். மனிதனுடைய வாழ்வில் எப்பொழுதும் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டே திரிகின்றோம். சிலர் பணத்தை தேடுகின்றார்கள், சிலர் பாசத்தை தேடுகின்றார்கள், சிலர் அமைதியை தேடுகின்றார்கள். ஆனால் தேடிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த ஒன்று தாமதமாக கிடைத்தால் மனம் சோர்வடைந்து விடுகின்றது. ஆனால் நான் இப்பொழுது சொல்கின்றேன், நீ தேடியது இவ்வளவு நாள் தாமதமாக இருந்தாலும் அது இப்பொழுது உன்னை வந்து சேரப்போவது நிச்சயம். உன்னுடைய வாழ்க்கையை நான் கைவிடவில்லை. மனிதன் தனியாக வாழ்வதற்காக பிறக்கவில்லை. பாசத்தோடு, அன்போடு, உறவோடு வாழ்வதற்காக தான் பிறந்தான். உறவில்லாத வாழ்க்கை பாலைவனம் போல, உறவு நிறைந்த வாழ்க்கை தான் பூந்தோட்டம் போல. என் அன்பு குழந்தையாகிய நீ இதை புரிந்து கொள்வாய். நான் உனக்கு தருவதை இனி நீ ஏற்றுக்கொள்வாய். புது வடிவத்தில் புத்தம் புது பொலிவோடு மாற்றங்கள் நிறைந்த அந்த அன்பான உறவு இப்பொழுது உன்னையும் தேடிக்கொண்டுதான் இருக்கின்றது. பாபா என்னுடைய குரலில் நான் உனக்கு இப்பொழுது வாக்கை கொடுத்திருக்கின்றேன். ஒரு பொழுதும் அது பொய்யாகாது. உன்னுடைய வாழ்க்கை அழகு செய்ய போகின்ற அந்த முக்கியமான பரிசை உறவுகளின் மூலமாக நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். பணம், புகழ், பொருள் எல்லாம் இருந்தாலும் பாசம் இல்லை என்றால் வாழ்மை வெறுவுதான், வெறுமைதான். இதை பல பேர் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீயும் அதை தான் அனுபவிக்கின்றாய். எல்லாம் இருந்தும் நல்ல உறவு இல்லை என்றால் வாழ்க்கையே வெறுமைதான். ஆனால் அந்த நிலைமை இப்பொழுது மாறும். இவ்வளவா இவ்வளவு நாளாக நீ ஏங்கி தவித்த அந்த விஷயம் இப்பொழுது நடக்கும். மனித வாழ்க்கை உறவுகளால் தான் பூரணமடைகின்றது.
மரம் கிளைகளைப் போல பெற்றோர்கள், சகோதரர்கள், நண்பர்கள், குழந்தைகள், துணைவர், துணைவி எல்லோருமே வாழ்க்கை மரத்தினுடைய கிளைகள். கிளைகளை வெட்டினால் மரத்தின் அழகு குறைந்துவிடும். அதுபோல உறவை இழந்தால் வாழ்க்கையின் அற அழகும் குறைந்துவிடும். நம் வாழ்வில் சிறிய உறவுகளின் பாசம்தான் நம்முடைய வலிமையை அதிகரிக்கின்றது. சிறிய உறவு கூட நம்மை காப்பாற்றும் பெரும் சக்தியாக தான் இருக்கின்றது. மனிதன் எங்கு சென்றாலும் இறுதியில் அவன் அடையும் சாந்தம் உறவுகளினுடைய பாசத்தில் தானே. அப்படிப்பட்ட உறவை நான் உன்னோடு கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். உறவுகள் இல்லாதவன் உலகத்தில் யாருமற்றவன் போல உணர்கின்றான். ஆனால் உறவுகள் நிறைந்தவனோ இருள் நடுவிலும் ஒளியை உணர்கின்றான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். ஒளி நிறைந்த வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். நல்லது நடக்கும்.